அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். இன்று வெள்ளிக்கிழமை பௌர்ணமி நன்னாளில் இந்த பாடலை கேட்டு அன்னையின் அருளை பெறுவோம்.
காட்சி தந்து என்னை ஆட்சி செய்வாய் அம்மா கல்யாணியே கற்பகமே அற்புத காட்சி தந்து என்னை ஆட்சி செய்வாய் அம்மா. மாட்சியெல்லாம் வாழ்வில் சேர்ந்திட கனிவுடன், மாட்சியெல்லாம் வாழ்வில் சேர்ந்திட கனிவுடன் மன்றிலே நின்றாடும் அம்பலவாணருடன், மன்றிலே நின்றாடும் அம்பலவாணருடன் காட்சி தந்து என்னை ஆட்சி செய்வாய் அம்மா கல்யாணியே கற்பகமே அற்புத காட்சி தந்து என்னை ஆட்சி செய்வாய் அம்மா. அங்கம் ஒரு பாகமாய் அமைந்த என் தாயே, அங்கம் ஒரு பாகமாய் அமைந்த என் தாயே, ஆனந்த மாமலையில் தேன் மதுர கனியே, ஆனந்த மாமலையில் தேன் மதுர கனியே, மங்கள குங்குமத்தில் மகிழ்ந்திடும் அம்மையே, மங்கள குங்குமத்தில் மகிழ்ந்திடும் அம்மையே, மரகத மயில் உருவ தேவியே, மரகத மயில் உருவ தேவியே, தவத்திரு காட்சி தந்து என்னை ஆட்சி செய்வாய் அம்மா கல்யாணியே கற்பகமே அற்புத காட்சி தந்து என்னை ஆட்சி செய்வாய் அம்மா.
அனைவருக்கும் இறையருள் கிடைக்கட்டும். நன்றி.